வல்லவனுக்கு வல்லவன் வரத்தானே செய்வான். சேம் டைம் நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டர்டா, அந்த டைலாக்கு தகுந்த மாதிரி எம்எஸ் dhoni தாங்க dhoniக்கு நிகர் dhoni தான். ஆனால் அவரை விட நிகராக வந்துட்டு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வேற மாதிரி dhoni பிளானை லைட்டாக மாற்றிருக்காருங்க. வர்ற ஃப்ரைடே GTயோட மோதிரம், ஓகேவா? அது gt கிடையாது, பல்லு போன பாடி என்று தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த டீம் பல்லை நம்பி பாடையில் போயிருச்சு என்று சொல்லலாம். பல்லு யார் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அதாங்க கில்லு. ஓகே, கில்லை கிழிக்க கிளி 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 பிளேயிங் லெவனை வந்துட்டு செதுக்கியிருக்காருங்க. அதாவது நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். மிட்சல் வந்துட்டு விட்டு கொடுத்துருக்காருங்க. அதாவது தொடக்கத்தில் வந்துட்டு சென்னை அணிக்கு மிகப்பெரிய வீக், அந்த தூங்க முஞ்சி ரகானே, செத்துப்போன ரகானே தெண்டத்துக்கு ப்ளே பண்ணி சென்னை டீமோட ஒட்டுமொத்த ஏழரையே அவர் தான், ஓகேவா? அவரை கொண்டு போனாங்கன்னா தொடர்ந்து டெஃபினட்டாக வந்துட்டு தோல் உரிச்சு விட்டுருவாங்க எதிரணி டீம். இதை ஓவரால் கால்குலேட் பண்ணி சேக்ரிஃபைஸ் மிட்சல் பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலைன்னா டெஃபினட்டாக போய் பாருங்க. அப்போ தான் இந்த வீடியோ புரியும். அதில் வந்துட்டு dhoni என்ன ஒரு பிளான் பண்ணியிருந்தார்னா, மிட்சலை ட்ரா பண்ணிட்டு, அதாவது மிட்சலே வந்துட்டு சேக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தாரு, அதை ஒபே பண்ணி அவரை ட்ரா பண்ணிட்டு, அதாவது ராச்சினுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அந்த மாதிரி பிளான் இருந்தது, ஓகேவா? இந்த நிலையில ஏன்னா ப்ராக்டிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் ராச்சின் வந்துட்டு ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ருத்து வேற மாதிரி சிந்திச்சிருக்காருங்க. ஏன்னா ராச்சின் ரவீந்திரா டோட்டலாக அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருந்தார். அண்ட் சேம் டைம் அவரை வந்துட்டு சேன் வாட்சன் மாதிரி பிக்கப் பண்ணி கொண்டு வரலன்னு வைங்களேன். dhoni கேப்டன்சியில் மோசமாக விளையாண்டாலும் அவனுக்கு மோட்சம் கிடைக்கிற வரை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. ஆனால் ராச்சின் ரவீந்திரா நல்ல பிளேயர். அவரை வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்துட்டு உட்கார வச்சிட்டாரு. அவரோட கான்ஃபிடன்ட் லெவல் வந்துட்டு குறைஞ்சிருக்கும்னு வைங்களேன், நம்பிக்கை லெவல், ஓகேவா? இந்த நிலையில முக்கியமான சுச்சுவேஷன், நம்ம இனி வர்ற 3 போட்டியில ஜெயிச்சாதான் முதல் 2 பிளேஸ் வர முடியும். முதல் 2 பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. அந்த புள்ளி விவரம் என்ன டிடிஎல், சேம் டைம் இன்னைக்கு மேட்ச் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், டிசிஆர்ஆர் மேட்ச் வந்துட்டு அதுதான் CSK தலையெழுத்தையே பாயிண்ட் டேபிளில் மாற்ற போகுது. நான் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கலன்னா பாருங்க, உங்களுக்கு ஓவரால் புரியும், ஓகேவா? அந்த தம்ப்நெயிலும் கொடுக்குறேன், ஓகேங்க. இப்போ மேட்ருக்குள்ள வந்துடலாம். ருதுராஜ் கெய்க்வாட் இந்த பிளானெல்லாம் அதாவது தூர நகர்த்திட்டு வேற மாதிரி சிந்திச்சிருக்காரு. மிட்சலும் இருக்கணும், ஆனால் தொடக்கமும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். இதை எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காருன்னா, சான்ட்னர் போன மேட்சே சொல்லியிருந்தாருங்க, நீண்ட பிரேக் பிறகு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அவர்னால தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி பஞ்சாப்க்கு எதிராக அமைந்தது. காரணம் என்னன்னா, முதல் ஓவரே வந்துட்டு வேற லெவல் அட்டாக் பண்ணார். 2 ரன் தான் கொடுத்தாரு, 3 ஓவர் போட்டு 10 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் ஆள்னாரு, ஓகேவா? சேம் டைம் டீசெண்டான பேட்டிங்கும் பண்ணாருங்க. அவர் அப்பயே சொல்லியிருந்தாரு, நான் எனக்கு நல்ல ஃபார்ம்ல இருக்கேன், நல்ல டச்சில் இருக்கேன், ஃபைனல் போறவரை அதாவது CSK டீம்ல விளையாட ஆசைப்படுறேன், அதாவது ஒரு ஆர்வமாக இருக்கேன், சென்னை டீமுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துட்டு போகணுமியா அப்படின்னு வெளிப்படையாக லோக்கலாக பேசியிருக்காருன்னு வைங்களேன். என்னை வந்துட்டு ட்ராப் பண்ணிடாதீங்க, நல்ல ஸ்பார்க்கில் இருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதை புரிஞ்சு அழகாக கால்குலேட் பண்ணி நம்ம ருத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, மிட்சலும் விளையாடணும் அண்ட் சான்ட்னரும் விளையாடணும். அப்போ சான்ட்னருக்கு வந்துட்டு ஒரு வேற லெவல் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது கேகேஆர் டீம்ல சுனில் நாராயண கௌதம் கம்பீர் ஓப்பனராக இறக்கி விட்டு இன்னைக்கு கேகேஆர் முதல் பிளேஸ்ல இருக்காங்கன்னா அந்த ஒரே ஒரு முடிவு தான் காரணங்க. இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை ருத்து கையில் எடுத்திருக்காரு. மிட்சல் நீங்க எப்பயும் போல 1 டவுன்ல ப்ளே பண்ணுங்க, 3வது ஆர்டர் 4வது ஆர்டர்ல வந்து பேட் பண்ணுங்க.
ஓப்பனிங்கில் வந்துட்டு சான்னரை ஒரு கல்லில் ரெண்டு மாங்காவை யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த ஜோகன்ஸ்பர்க் அன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா T20 அங்கே இந்த மாதிரி ஒரு ipl நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் சான்ட்னர் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து வெளுத்து வாங்குவாருங்க. இப்போ அவரும் ருத்ராஜ் கெய்க்வாடும் தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. இது முழுக்க முழுக்க ருதுராஜ் கெய்க்வாட் எடுத்த முடிவுங்க. என்னை பொறுத்தவரை பர்ஃபெக்ட்டு. ஏன்னா சான்ட்னர் வந்துட்டு ஓப்பனர் பேட்ஸ்மேனாகவும் இறங்கியிருக்காரு டொமஸ்டிக் லெவலில், அவங்க ஊர் டொமஸ்டிக் லெவலில், ஓகேவா. இந்த நிலையில் வந்துட்டு சான்ட்னர் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டர் நாலாவது ஆர்டரில் மிட்சல் இறங்க போகிறாங்க. ஒரு கல்லில் ரெண்டு மாங்க அடிச்சிருக்காரு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வீணா புன ரஹானேவை தூக்கிட்டு சாரி தூக்கலங்க, இம்பாக்ட் பிளேயரில் யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ இம்பாக்ட் பிளேயரில் சமீர் ரிஸ்வி இருக்க போகிறாங்க அண்டு ரஹானே இருக்க போகிறாங்க. யாராவது பேட்டிங் கொஞ்சம் ஜர்க்காகும் பட்சத்தில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமாமா. பட்டு ரஹானே வந்துட்டு வெளியே இருப்பார், இம்பாக்ட் பிளேயராக இருப்பார். சான்னரும் ருதுராஜ் கெய்க்வாடும் gt க்கு எதிராக தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. இதுதான் play off and qualifier match final வரை கன்டினியூ ஆகும் என்று csk டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த முடிவை முழுக்க முழுக்க எடுத்தது அதாவது நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்னை பொறுத்தவரை பர்ஃபெக்டான மூவ். ரஹானே போய் தொலைஞ்சாலே நமக்கு மோட்சம் கிடைச்சிருங்க. அதை சூப்பராக தெளிவாக வந்துட்டு நம்ம ருத்து பண்ணியிருக்காரு. சான்ட்னர் தொடக்க வீரர் பேட்ஸ்மேனாக சிறப்பாக ப்ளே பண்ணுவார், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ருதுராஜ் கெய்க்வாட் gt க்கு எதிராக இந்த முடிவு எடுத்திருக்காருங்க. இந்த முடிவு பர்ஃபெக்டாக இருக்குமா ருத்ராஜோட இந்த முடிவு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.